அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய உறவுகளே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனில் ஒரு வருடம் என்பது 12 மாதங்களை கொண்டது. அந்த 12 மாதங்களில் 4 மாதங்கள் புனிதமானவை என்று அல்லாஹ் சொல்லி காட்டிவிட்டு, அந்த மாதங்களில் போர் புரிய வேண்டாம், உங்களில் ஒருவர் இன்னொருவர் மீது வரம்பு மீற வேண்டாம், அத்து மீற வேண்டாம் என்பதையெல்லாம் அல்லாஹ் அந்த 4 புனித மாதங்களில் மேற்கொள்ள வேண்டிய ஒழுங்குகளாக அவற்றை சொல்லி காட்டி, அதன் மூலியமாக ஏனைய மாதங்களிலும் இது போன்று ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் மீது, ஒரு சமூகம் இன்னொரு சமூகத்தின் மீது அநீதம் அக்கறம் புரியாமல் இருப்பதற்கான ஒரு வாழ்வியல் படிப்பு நெறியைத்தான் நமக்கு இந்த புனித மாதங்கள் நமக்கு கற்றுத்தருகின்றது. இந்த புனித மாதங்களில் வேறு சில சிறப்புகளும் இருக்கின்றது. உதாரணமாக ஹிஜ்ரி ஆண்டினுடைய துவக்க மாதம் முஹர்ரம், ஹிஜ்ரி ஆண்டினுடைய இறுதி மாதம் துல்ஹஜ். இந்த இரண்டுமே புனித மாதங்களில் 4 மாதங்களில் ஒன்றாக இருக்கின்றது. இப்போது நாம் இருக்கக்கூடிய இந்த முஹர்ரம் மாதத்தில் ஆஷூரா என்று சொன்னால் 10வது நாள், அதற்கு ஆஷூரா என்று சொல்வார்கள். இந்த முஹர்ரம் மாதத்துடைய 10வது நாள் ஒரு நோன்பு நோற்க வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். ஏன் இந்த நோன்பு நோற்க வேண்டும் என்று சொன்னால், இதற்கு பின்னால் ஒரு சரித்திரம் இருக்கின்றது. மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ற ஒரு இறை தூதர், அந்த இறை தூதருடைய காலகட்டத்தில் ஃபிரௌன் போன்ற கொடியவர்கள் வாழ்ந்த காலகட்டம். அந்த மிஸ்ரை ஆட்சி செய்த இந்த கொடியவன் தனது ஆட்சியின் கீழ் இருந்த பனு இஸ்ராயில் சமூக மக்களை அடிமைப்படுத்தி கொடுமைப்படுத்தி அவர்களில் ஆண் பிள்ளைகள் பிறந்தால் கொன்று விடுவதும், அவர்கள் அனைவரையும் தன்னை கடவுளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், ரப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் கட்டாயப்படுத்தினார். இதுபோன்ற அடக்கு ஒடுக்குமுறைகளுக்கு ஆளான அந்த பனு இஸ்ரவேல் சமூகத்துடைய சுதந்திர விடுதலைக்காக பாடுபட வேண்டும் என்பதையும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தார்மீக பொறுப்பாக அல்லாஹ் சுமத்தினான். ஆகவே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓரிரு குழுவின் பக்கம் அந்த மக்களை அழைத்ததோடு மட்டுமின்றி ஃபிரௌன் என்ற கொடுங்கோலனிடமிருந்து பனு இஸ்ரவேல் மக்களை அடிமைப்படுத்துவதிலிருந்து விடுவிக்க வேண்டிய பொறுப்பையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்திருந்தான். அந்த காரியத்தை நிறைவேற்றியும் பொழுது ஏற்பட்ட பிரச்சனைகளில் இரவோடு இரவாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனி இஸ்ராயேல் சமூக மக்களை அழைத்துச் செல்ல வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட, அந்த அடிப்படையில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனி இஸ்ராயேல் மக்களை அழைத்துச் செல்லும் பொழுது இவர்களை சுற்றி வளைத்து கொண்டான் ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய காவல் படையினரும். முன்னே நைல் என்ற நதி, பின்னே சுற்றுப்புறமாக ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய ஆட்களும் சுற்றி வளைத்து கொண்ட நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உதவியை நல்கினான். மிகப்பெரிய ஒரு சான்றை அல்லாஹ் அப்போது வெளிப்படுத்தினான். மூசாவே, உமது கையில் இருக்கக்கூடிய தடியை கொண்டு அடிப்பீராக. கடல் பிளந்தது. அதன் வழியாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பனி இஸ்ராயேல் மக்களும் பாதுகாப்பாக மறுகரைக்கு சென்றார்கள்.
பின்னோக்கி வந்த ஃபிரௌனுடைய படையினரும் இந்த நாளில், இந்த முஹர்ரம் மாதத்துடைய பிறை 10வது நாள் அன்று தான் இந்த சம்பவம் நடந்து, அந்த நாளில் தான் ஃபிரௌன் நைல் நதியில் மூழ்கடிக்கப்பட்டான். அவனோடு சேர்ந்தவர்களும் மூழ்கடிக்கப்பட்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பனி இஸ்ராயல் மக்களும் காப்பாற்றப்பட்டார்கள். இந்த அல்லாஹ்வுடைய பேரு உதவிக்காக, பேரு உபகாரத்திற்காக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இன்றைய தினம் நோன்பு வைத்தார்கள். இந்த முஹர்ரம் 10வது நாள் நோன்பு வைத்தார்கள். அந்த அடிப்படையில் தான் நாமும் இந்த முஹர்ரம் மாதத்துடைய 10ஆம் நாள் வரும் பொழுதெல்லாம் நோன்பு நோக்கிறோம். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வருவதற்கு முன்னாரும் இந்த நோன்பு நோற்று இருந்தார்கள். மதீனாவுக்கு வந்ததற்கு பிறகு யூதர்களும் நோன்பு நோற்பதை பார்க்கிறார்கள். அவர்கள் இதற்கான காரணகாரியத்தை சொல்லும் பொழுது இந்த சம்பவத்தை அவர்களும் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்போது நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நீங்கள் கண்ணியப்படுத்துவதை விடவும் அதற்கு தகுதியுடையவர் நான் தான், நானும் என்னுடைய உம்மத்தார்கள் தான் என்று நபி அவர்கள் சொல்லிவிட்டு நம்மை இந்த முஹர்ரம் மாதத்துடைய 10ஆம் நாள் நோன்பு நோக்குமாறு நமக்கு ஏவினார்கள். இந்த நோன்பை மற்றவர்களை நோன்பு நோக்க வேண்டும் என்று சொன்னார்கள். எப்போது ரமலானுடைய நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அது வரைக்கும் இந்த நோன்பு கடமையாக இருந்தது. முஹர்ரமுடைய 10வது நாள் வைக்கக்கூடிய அந்த ஆஷுரா நோன்பானது ரமலான் நோன்பு கடமையாக்கப்படுவதற்கு முன்னர் இது கடமையாக இருந்தது. எப்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமலான் மாத நோன்பை கடமையாக்கினானோ அதன் பின்னர் நபி அவர்கள் சொன்னார்கள், உங்களில் விரும்பியவர் முஹர்ரம் மாதத்துடைய ஆஷுரா நோன்பை வையுங்கள், விரும்பியவர் விட்டுவிடலாம் என்று சொன்னார்கள். இருப்பினும் நபி அவர்களுடைய சுன்னாவை நாம் நிலைநாட்ட வேண்டும். நாம் அல்லாஹ் நம் மீது கடமையாக்கிய கடமைகளை நிறைவேற்றுவதை போன்று உபரியான சுன்னத்தான வணக்க வழிபாடு எந்த அளவுக்கு அதிக அதிகமாக செய்கிறோமோ அந்த அளவிற்கு நாம் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குகின்றோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அன்பானவர்களே. அந்த அடிப்படையில் முஹர்ரம் 10வது நாள் அன்று நபி அவர்கள் காட்டி தந்த பிறகு நாம் நோன்பு நோக்க வேண்டும். இந்த நோன்பை யூதர்களும் கிறிஸ்தவர்களும் கண்ணியப்படுத்துகின்றார்கள். ஆகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கடைசி காலகட்டத்தின் பொழுது சொன்னார்கள், யூதர்களும் கிறிஸ்தவர்களும் இந்த நாளை மகிமைப்படுத்துகின்ற காரணத்தினால் நாம் அதற்கு அவர்களுடைய செயலுக்கு நாம் மாறு செய்ய வேண்டும் என்ற ஒரு உத்தரவை நபி அவர்கள் சொல்லிக்காட்டி, இன்ஷா அல்லாஹ் நான் அடுத்த வருடம் உயிரோடு இருந்தேன் என்று சொன்னால் முஹர்ரம் மாதத்துடைய பிறை 9 அன்றும் நான் நோன்பு வைப்பேன், முஹர்ரம் மாதத்துடைய பிறை 10 அன்றும் நான் நோன்பு வைப்பேன் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். ஆனால் வருகின்ற வருடத்திற்கு முன்னர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து விட்டார்கள் என்பதுதான் நிதர்சன உண்மை. ஆக நபி அவர்களுடைய விருப்பத்திற்கு இணங்க நாமும் என்ன செய்ய வேண்டும்? முஹர்ரம் மாதத்துடைய பிறை 9 அன்றும் நாம் என நோன்பு வைத்து யூதர்களுக்கு மாறு செய்வோம். முஹர்ரம் 10வது நாள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய அடிச்சுவட்டை பின்பற்றி நாமும் இந்த நாட்களில் முஹர்ரம் மாதத்துடைய 10ஆம் நாள் அன்றும் நோன்பு நோற்று அதற்கான கூலியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஹ்தசிபு அலல்லாஹி, நான் அல்லாஹ்விடத்தில் இந்த முஹர்ரம் மாதத்துடைய நோன்புக்கு பரிகாரமாக என இதற்குரிய கூலியாக முந்தைய ஓராண்டுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவோம் என்று நான் அல்லாஹ்விடத்தில் ஆதரவு வைக்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிற காரணத்தினால் இந்த முஹர்ரம் மாதத்துடைய நோன்பையும் அதற்குரிய பின்னணியையும் அறிந்து புரிந்து இந்த நோன்பை நோற்று அதற்குரிய கூலியை பரிபூர்ணமாக பெறுகின்ற நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.